வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வாழைநார் பட்டு தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்கறது எல்லாமே வந்து வாழைநார் பட்டு தான். அந்த ஆல்ரெடி உங்களுக்கு இந்த வாழைநார் பட்டை பத்தி தெரிஞ்சிருக்கும். இது வாழை மரத்துல இருந்து அந்த பட்டையை எடுத்து அதுல இருந்து நார் உரிச்சு அந்த நாரை வந்து அதாவது ப்ராசஸிங் பண்ணி பண்றது தான் இந்த வாழைநார் பட்டு. இது நேச்சுரலான பட்டு. இது வந்து சிந்தட்டிக் கிடையாது. நேச்சுரலா நம்ம மரத்துல இருந்து எடுக்கிற நார்ல இருந்து தான் இந்த பட்டு பண்றோம். இந்த சாரியில வந்து பாத்தீங்கன்னா பார்டர் இல்லாமலும் இருக்கும், பார்டரோடையும் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு கொடுத்துருப்பாங்க. பல்லுல வந்து டேசலும் போட்டுருவாங்க. இதுல வந்து வீவிங் பண்ணிருக்காங்க, ஜரி பார்டர். ஓகேங்களா, ஜரியில தான் வீவிங் பண்ணிருப்பாங்க. இந்த சாரில நிறைய கலர் இருக்கு. கலர் காம்பினேஷனும் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா, ஆனா கொஞ்சம் புதுசாகவும் கொடுத்துருப்பாங்க. ஆனா நல்ல ஷைனிங்கா ஒரு ஃபங்க்ஷனுக்கு தாராளமா நீங்க கட்டிட்டு போற மாதிரியான ஒரு வாழைநார் பட்டு சாரி தான் இது. இயற்கையான பட்டு சாரி. இந்த சாரியில கலர் காம்பினேஷன் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரே மாதிரி தெரியும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன் இருக்கும், டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா இதுல வந்து ரெண்டு நூல் வந்து வீவிங் ஆகும். அதனால உங்களுக்கு டூயல் ஷேடுலயும் இது கிடைக்கும். அதாவது ரெண்டு ஷேட்ல தெரியும். ஒரு பக்கம் பார்க்கும்போது ஒரு கலரும், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பல்லுல உள்ள கலரும் தெரியும். அந்த மாதிரி ஏன்னா ஒரு சாரி தான் இது. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். நீங்க வேணும்னா வெளியில நீங்க பிளவுஸ் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து சில சாரியில மட்டும்தான் வித் பிளவுஸோட வருது. அதோட ரேட்டு பாத்தீங்கன்னா இன்னுமே ஹையா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ரேட்டு ஜாஸ்தின்னு இவ்வளோ ரேட்டு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதனால மேக்சிமம் நம்ம கிட்ட வந்து வித்தவுட் பிளவுஸ் சாரி தான் அதிகமா வந்துட்டு இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சதுன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க ஆர்டர் பண்ணி ரெண்டுல இருந்து மூணு நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததோ இல்ல கலர் சேஞ்ச் இருந்தாலோ கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். நீங்க வீடியோ எல்லாமே ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது முடியாது. இந்த சாரீல நான் சொன்ன மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க பாத்துக்கோங்க. அது ரொம்பவே அழகா இருக்கும். சில சாரீல பார்டரே இல்லாம இருக்கும். ரெண்டு சாரி நீங்க எந்த சாரி வாங்கினாலும் ஒரே பிரைஸ் தான் வரும். அதனால உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இப்ப இந்த சாரி பாத்தீங்கன்னா டூயல் கலர்ல இருக்கும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சாரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். அதுல உள்ள டிசைனுமே கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். அது பார்த்துட்டு நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, அப்படி இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி.
கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது ஒரு கிளாஸான கலர், ரொம்ப அழகா இருக்கும். இது டிஃப்ரெண்டான கலர். இந்த மாதிரி மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கும். ஆஹ் கண்டிப்பா நீங்க ஒரு விவசாயிக்கு உதவணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த சாரியை நீங்க வாங்கிக்கலாம். வாங்கி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இது ஒரு நல்ல கிராண்டான ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க கட்டிட்டு போக முடியும். ஏன்னா இது எப்படி நார்மல் பட்டு சாரி நம்ம காஞ்சிபுரம் பட்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இது நல்லா சைனிங்காகவும் அதே மாதிரி நல்ல லுக்கு வந்து ரிச்சாகவும் தெரியும். நீங்க கட்டினீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். ஆஹ் ரொம்ப உங்களுக்கு வெக்க அந்த மாதிரிலாம் இருக்கிற டைம்ல இதை நீங்க தாராளமா கட்டிட்டு போகலாம். கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.